எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
55 நாள் கழிச்சு விஜய் சார் வந்து பேசியிருக்காங்க. ஒரு சில முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தை பற்றி அவங்க பெருசாக பேசியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வீடு கொடுப்போம், அப்புறம் டூ வீலர்ஸ் கொடுப்போம், முடிந்தால் கார் கொடுப்போம். அதெல்லாம் சாத்தியமா சார்? அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
மக்கள் ஒரு அரசியல் கட்சி வந்து மக்களுக்காக தான் இருக்குது. மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறது தான் இருக்குது. வீடுங்கிறது ஒரு அடிப்படை உரிமையாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து வீடு இல்லாதவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அதுக்கான முயற்சியை கண்டிப்பாக எடுக்கணும்.
சார், இந்த மக்கள் சந்திப்பு உள்ளரங்கத்திலே இனி நடக்குமா இல்லை எப்படி சார்? இது அடுத்தடுத்த கட்டத்தில் மக்களை நேரடியாக சந்திச்சாதான் அது மக்களுக்கு ரீச் ஆகும்னு நம்ம சொல்லுவாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
தலைவரோட விருப்பம் வந்து களத்தில் போய் மக்களை சந்திக்கிறது தான் ஒரு விருப்பமாக இருக்குது. அது பட் அதை நோக்கி தான் நாங்கள் சேலத்துலேயும் நாங்கள் அனுமதி கேட்டோம், அனுமதி கிடைக்கல. அதனால எஸ்ஓபி ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகலை. எஸ்ஓபிலையும் வந்து கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 4 வாரத்துக்கு முன்னாடி பர்மிஷன்ஸ்லாம் கேட்கணுன்றாங்க. அதெல்லாம் சாத்தியமாக நடைமுறையில் வந்து கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இது மாதிரி, அதுவும் தேர்தல் நேரத்தில். அதனால் அவங்க எஸ்ஓபி ஃபைனலைஸ் பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால் ஒரு இன்டீரியம் மாதிரி.
சார், எல்லா ஊடகத்திலையும் எழுதுனது காங்கிரஸோட கூட்டணி போவாங்க, கூட்டணி போவாங்க. நேற்று ஒரு கூட்டணியை அவங்களோட பேச்சுவார்த்தை குழுவே அமைச்சிட்டாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது காங்கிரஸோட கூட்டணியோட அவங்க நிலைப்பாடு. எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் சேமாக தான் இருக்கோம். எங்களோட கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இதை நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். அப்புறம் நாங்கள் வந்து கூட்டணி குறித்து நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். நாங்கள் செயற்குழுவில் எங்கள் தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டோம். இதை ஏற்றுக்கொண்டு வர அனைவரையும் நாங்கள்
மாற்றுக் கட்சி மற்றவங்க டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அவங்களும் உங்க கூட வந்தா நீங்க இணைச்சிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
அதெல்லாம் பின்னாடி பார்த்து சொல்லுவோம். Thank you.
Thank you.